மனுஷனா நீலாம்?
அவசரத்துக்கு போறவன
என்னய்யா ஒரு மனுஷன் வேன்ல இருந்து இறங்கக்கூடாதுன்ற?
ஏடா
வயிற்று கலக்கி இறங்கினா விட்டு வாட்டிக்கிற எப்படி ஆகுச்சா?
டேய் நீ ஏறவே இல்லையா?
என்ன யார் வேலை நீ பாக்கட்டே இல்லையா?
அவர் ஏறி ஏறி தான் குள்ளமாயிட்டார்.
ஆடா உங்க போயிச்சா போடா போடுங்க.
ஏண்டா அறிவு இருக்க உனக்கு?
ஆ என்னம்மா
இந்த கல்யாணமா உன் தலைமையில் நடக்குது, பொறுப்பு இல்லாம பொறுப்பு இல்லாம ஒரு பதில் சொல்லி எப்படி நடக்குது?
மத்த நீ தான் சீட்டை விட்டு இறங்க மாட்டேற. ஆ எப்படிதான் தம் கட்டிக்கின்னு வரேன்னு தெரியலமா. சீட்டுல உட்காந்துக்கின்னு ஒரு அர்ஜென்ட் ஆபத்து கூட இறங்க மாட்டேற நீ. என்னடா இறங்கினாலாவது பாக்கணும்ல, போராட்டமா போச்சு.
எங்கெல்லாம் போயிருந்த நீ?
மாமா
யாரா மாமா?
எங்க அண்ணன் அவரு
இல்ல இவர் மாதிரி எனக்கு ஒரு மாமா இருந்தாரு ஒல்லியா.
அதோ அதோ பின்னாடி டாய்
என்ன இப்படி ஆயிட்டு இருக்கிற மாமா?
டேய் அவனா பாரு.
மாமா மச்சான் மச்சான் மச்சான், டீ தண்ணி போடட்டுமா காபி தண்ணி போடட்டுமா சொல்லுங்க மாமாவே மச்சானே சொல்லுங்க மச்சானே.
மாமோ மாமோ, காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
ஐயா
யாருமா மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
மச்சான், நெல்லு சோறு ஆக்கட்டுமா பச்சை சோறு ஆக்கட்டுமா சொல்லுங்க மருமகனே மருமகனே சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லிச்சோறு வேணாம் மாமா, குளிர்ந்தா போதும் மாமா.
ஆ ஆ ஆ ஆ
யாருமா மாமா, குளிர்ந்தா போதும் மாமா.
ஆட்டுக்கறி வேணும் மாமா, உனக்கு கோழிக்கறி வேணும் மாமா, உனக்கு பன்னிக்கறி வேணும் மாமா.
ஆட்டுக்கறி வேணாம் மாமா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, பன்னிக்கறி போதும் மாமா. யாருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
மச்சான் உனக்கு சின்ன பொண்ணு வேணும் மாமா, உனக்கு பெரிய பொண்ணு வேணும் மாமா சொல்லுங்க மருமகனே.
வாய்
மகனே மன்மதனே சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா. என் மக்கு மாமா, மத்ததெல்லாம் கொத்த மாமா.
அட்ரஸ் செருப்பால ராஸ்கல் அத்தையா கேக்குறான்.
மாமா சௌகரியமா இருக்கிறியா? அத்தை மாசமா இந்த டெலிவரி ஆயிடுச்சா?
டெலிவரி ஆயிடுச்சு மச்சான், ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆடா பையன்,
டேய் மாமனாரை பார்த்தாச்சா?
பொண்ணு கொடுத்தா கம்யூனிட்டி நான் கம்முன்னு கிடக்குறியா? இவன் பெத்துக்கிட்டா என் குழந்தையா?
டேய் அதெல்லாம் விடு.
ஏய்
டேய் யாரு
மைத்துனா தங்கச்சி திருமணம் செய்துவிட்டு போனீங்க, எத்தனை ஆண்டு காலம் இப்பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சதா?
அம்மா உன்னை நம்ம ஆள் எழிச்சு போய்க்கிறாரு.
உங்களுடைய என் தங்கை வரவில்லை என்ற வருத்தம் தான்பா.
ஏண்டா
என்னடா ஒரே ஒரு தங்கச்சி கருவேப்பிலை கொத்த இருக்குது அப்படின்ட்டு ஒரு நல்ல நாள் திருநாளைக்கு பலகாரம் தரீங்களா நீங்க?
பலகாரம் கொடுத்துட்டு தான்பா இருக்கிற, உங்களுக்கு தெரியாது.
எங்க கொடுத்த தீபாவளிக்கு பலகாரம் கொடுக்கலையே, அண்ணன் தான் கொடுக்கலையே அப்படின்ட்டு நாங்க சுட்டு வச்ச முறுக்கு மொத்த எறும்பு துண்டு புடிச்சு.
இல்ல
நான் அப்பவே எரு மருந்து போட்டு வைமான்னு நான் எரு மருந்து போட்டு வச்சிருந்தா அண்ணன் அண்ணன் கொடுத்தா உன் கையில அவர் பாட்டு துண்ணு கிடப்பாரு.
எறும்புக்கா வச்சிருந்தீங்க? ஆஹா, எறும்பு
டேய் அப்புறம் இருக்குதா சாவர்த்தா?
அதுக்கப்புறம் காட்டி அப்புறம் பார்ப்போம்.
ஏன்டா
ஆ
நல்லது செய்ய மாட்டேன். சரிமா, வந்த விவரம்
பெண் கட்டா வந்திருக்கா.
யாருக்கு?
என் மகனுக்கு தான்
காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா
அப்படியா?
ஆமா, காத்து கொண்டிருக்கிறேன்.
தெரியாது போதுமே.
இருந்தாலும் குழந்தைங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது ஐயா. குழந்தைங்களை பார்க்கணும், சமூகத்தை கேட்கணுமே.
ஒரு குழந்தை அடிச்சிட்டு வாடா.
அப்படியே ஆகட்டும். வா, குழந்தை.
என்னம்மா வந்து போய்க்கிட்டீங்களா குழந்தை? எப்படி இருக்குமோ ஏன்னா இருக்குமா? வந்துங்க வந்துங்க.
ஏய்,
அறிவில்லை. ஏய் சரி, எங்கடா இங்க? ஏண்டா சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம், என்ன அப்படி வாரி போட்ட மாதிரி கூப்பிடுற?
ஏய், இதான் உன் நாட்டுக்கு இருந்துச்சியா?
இல்ல குறிகாசி ஊசியா மணியோ ஹாலியோ ஹார்பினோ ஹவரோ ஓ
குறிகாட்சி.
ஓ சமாரோ
காய்ந்தோட்டு காமரோ கபில்லி வேல்கோ
கன்ஃபார்மா?
டேய் யாரா யாரா நட்சத்திரா?
ஆ எல்லாம் நம்ம சொந்தக்காரர் தான்டா.
ஏய் ஐயோ, யார் என்னன்னு தெரியல.
குட்டி சாத்தான் யாவு.
அடடே, அத்தை மாமா வந்திருக்காங்க.
மாமா, அத்தை, தளபதியா.
அத்தை வாழ்த்துங்க.
மாமா
வாழ்க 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 வாழ்க.
மாமா நீங்களும் வாழ்த்துங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ
நல்லா இருக்கிறேம்மா.
சாப்பிட்டீங்களா?
என்னப்பா
வந்ததுன்னா அம்மா அப்பா அம்மா எதனா கொடுத்தாங்களா?
இன்னும் கொடுக்கலம்மா, பேணிக்க வச்சா பேசிக்கிறாங்க.
எங்க கொடுத்தாங்க?
பால் பழம் அப்படியா?
வெளியே தானே நின்று பேசின்னு இருக்கோம்.
ஆ
உள்ள வர்றதில்ல அப்பா.
வீட்டுக்குள்ள வரலையே ஒண்ணும்.
என்னப்பா வேலை இது? அத்தையும் மாமா வந்திருக்காங்க, வெளியே நிக்க வச்சே பேசுறீங்க.
வீட்டுக்குள்ள வருது
ஏன் தக்கா எங்கன்னா காலி பண்ணி போடுவாங்க தான்.
ஏய், அவங்க என்ன வேலையா வந்திருக்காங்க?
கோத்தாக்காரி ஊனு மாட்டாள கோத்தாக்காரி தான்.
கை நனைக்க வந்திருக்காங்க. கை நனைக்க கூடாது. இரு நிச்சயம் மட்டும் தான் கை
வணக்கங்க.
ஆ
நனைக்கணும்.
நீங்க அந்த நாட்டு காவல் இல்லையா?
ஆ இல்லம்மா, பெருசேலி.
பெருசேலி மாதிரி தான் இருக்கிறீங்க.
ஆ ஏங்க இது ரெண்டும் ஒண்ணா?
ஆமாப்பா, பெரியவள் சிறியவள்.
பெருசு இது சின்னது எது? இது பெருசு இது சின்னதா?
ஆமா.
பாக்குற கூட என்ன சொல்லுவாங்க தெருவா போனாக்கா, இத பார்த்தாக்கா சின்ன பொண்ணு பார்த்தா குண்டு வருது குண்டு வருதுன்னு, பெரிய பொண்ணு பார்த்தா சப்ப வருது சப்ப வருது.
ஏய்
ஆடாங்க பேக் தூக்கிற அதுக்கு தானே வராங்க.
வேற தொழில் விட்டு அதுக்கு தான் நான் வரேன்.
ஏ சப்பையாக்கு தின்னுவாங்கம்மா.
சனின்னு சரி.
ஆ
டேய் ரமேஷ், வடங்க.
ஆ வணக்கா.
ரமேஷ் அவர் பேரு.
ஆமா, யாரு மாதிரி தெரியுமா? எங்க அண்ணி மாதிரி இது.
என்ன சுசிலா சொல்ற?
எங்க அத்தை பேரு சுசிலா இல்ல.
ஆமா என்ன அது செல்ல பேருமா சுசிலா?
ஏய், இனிமே நான் கூட பேர் வைக்க போறேன்.
இது யார் தெரியுமா?
ஆ இது உன்ன மாதிரியே, இது அண்ணி மாதிரியே.
எங்க அண்ணன் மாதிரி இது. ஆமா, அண்ணி மாதிரி. ஆ
ஆனா நம்ம குடும்பத்தில் தான் உன்ன மாதிரி யாருமே இல்லம்மா.
கம்னு இருந்தா இவங்க
என்ன
என்ன பேர் சொன்ன?
பேர் என்ன தெரியுமா?
மாமாடா கைத அண்ணான்றா
பீ சூத்தி, பீ சூத்தி. ஏய், கைங்களை கடை சொந்தனா கம்முனு.
டேய்
பி சுசிலா. அட யார் அவன்?
டேய், அதுல சுசிலான்னு சொன்ன, பி சுசிலாவான்னு கேக்குறான்.
பி சுசிலா.
ஆ
அம்மா
அவர் யாரு?
தளபதியாரு.
ஐயா வணக்கங்க.
நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
வாய் வாய்த்துக்காரா வள்ளலு போடாப்பா.
அத்தை மாமா வாங்க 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 வாங்க.
என்னை கண்டாலே அவனுக்கு ஆக மாட்டேங்கிறான்.
என்னம்மா
வாங்க வாங்க கரணா தம்மா வாங்காதே இருக்க முடியல, என்ன பண்றது?
என்ன பண்றது? ஆமா சூழ்நிலை
ஆ
என்னம்மா?
ஒண்ணும் இல்ல மாமா, காது குத்தும் போது வந்தீங்க,
ஆ
ஆமா, ஏன் தெரியுமா வந்திருக்கா?
அதோடு இப்பதான் வந்திருக்கிறீங்க. ஏன் எங்களை பார்க்க வரவே இல்லை மாமா?
காது குத்துறது வந்து வாய பையன் உச்சி கொடுத்தா அதோட போனேன், இது வரலும் வரல.
சொல்லுடி.
ஒண்ணும் இல்ல மாமா, சொல்லுங்க.
ஆமா, என்ன ரகசியமா பேச?
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்களே, இவ்வளவு நாளா ஏன் வரல?
ஆ
தீபாவளி பொங்கல் பலகாரம் நாங்க மட்டும் கொடுத்து அனுப்புறோம் கரெக்டா எங்க அத்தைக்கு.
ஆமா,
நீங்க ஏன் எங்களை வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க?
ஏமா முறுக்கு சூட்டு முறுக்கு சுட்டு கொடுக்கலான்னு தான் பார்த்தோம்.
நான் வரலான் தான்
முறுக்கு கோயை எதிர் வீட்டுக்காரி வாங்கி போன அப்புறம் அப்படியே அமைக்கிட்டான்.
ஓஹோ,
ஆ ஆனா வேற கோயை வாங்கி சுத்தி கொடுக்கலான்னு பார்த்தா எங்க கோயில் தான் பெரம்பு பேச்சு வச்சாவியும்.
நான் போலான்னு சொன்னா கூட என்னம்மா வேணான்ற.
ஐயோ, நல்லா இருக்குமே.
ஆ பின்னா உனக்கு எல்லாமே சூப்பரா தான் இருக்கான்.
அத்தை அத்தை நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப எனக்கு நீ.
என்னம்மா அதே கேட்டுக்கிட்டு இருக்கிற?
மாமா நல்லா இருக்காரா?
மாறா
நல்லா இருக்கு. அவனுக்கு என்ன வாட்ட?
ஆ
அப்படியா?
ஆமா,
ஓட்டிலாம் அஷ்டமா.
வந்த விஷயத்தை சொல்லுங்க டக்குனு. குழந்தையாண்ட ஆறு ரூபாய் இதுல குழந்தை
சரி, ஏன் வந்திருக்கிறீங்க?
ஆ
ஏன் தெரியுமா? என் மகனுக்கு பெண்ணு கேட்க வந்திருக்கான்.
இப்படி அத்தையும் மாமா என்னதான் பார்க்க வந்துக்கிறாங்க.
உன்னதாம்மா.
மாமா என்னதானே பார்க்க வந்திருக்கீங்க?
ஆமா, பெரியவன் இருக்கும்போது சின்னவனுக்கு
தெரிகிறாப்பா, உன்னதான் ஃபர்ஸ்ட்
அம்மா
இவ்வளவு ஆசை பத்தியா?
பார்க்கலாம் தெரியுமா? மாமா வரல.
அடுத்த மாசி மாசத்துக்கெல்லாம் யாருன்னா இசுக்குன்னு ஓடி போடுவ நீ.
ஏ அந்த மாதிரி பொண்ணுங்க நாங்க கிடையாது.
அதே மாதிரி குடும்பத்துல பெண்ணா பிறக்கல நான்.
நீ நான் பெரிய பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணு அழுது அடங்காக்க மாதிரியா?
எல்லாம் மாமா மேல ஒரு ஆசை தான்டா.
இங்க பாருங்க, அவளுக்கு ஒரு ஆசை இருக்காதா?
ஆ
திருமணம் பண்ற வயசு வந்துடுச்சு.
அவளும் சமுதாயத்தில் ஒரு பெண் தானே, அவளுக்கும் அது என்பது இருக்காதா?
ஆமா
என்னதான்
எதுரா ஐயா
அச்சமடம் நானும் பைப்பு போல்டு நெட்டு வாசல் புட்பால்.
என்னதான் நீங்க சொன்னாலும் இந்த உலகத்துல இரவுல நாங்க ஒரு பொம்பளையா தானே வாழறோம்.
அதானே இரவில் மட்டும்தானா?
எங்களுக்கு அந்த ஆசை இருக்காதா? ஆமா.
பகல்ல மாறிடுறீங்களா?
நோ
சரி விடுங்க. ஓஹோ ஐயோ ஏதோ
மாமா,
என்னம்மா?
குடும்பத்தை எவனோ சூனி வச்சுக்கிறான்டா பாய்கோ மனாரியா ஓயாத்துக்கடா.
நீங்க உண்மையாவே மாமாவுக்கு என்ன பெண் கேட்க வந்தீங்களா?
ஆமா
உண்மைதாம்மா.
மாமா எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
என்ன ஏன் வர்றா வர்றா வெக்கப்படுது வர்றா
மாமா ஐயோ ஐயோ வெக்கத்தை பாருங்க.
ஆஹா, என் மகனுக்கு வெக்கம் வந்து விட்டது.
வெக்கப்படுது வர்றா வெக்கப்படுது வர்றா.
சம்மதித்த அறிகுறி. தாம்பள பாத்ரூமே.
டக்கு பாருங்க.
கெடி மேல கெடி மேல கெடி மேல கெடி மேல
ஏய் யாரவன்?
ஆ.
ஐயோ ஒரு நிமிஷம்
டேய்
தாலியாடா கட்டுறாங்க அம்மா, தாலி இறக்கும்.
ஏய் முகூர்த்த நாள்.
டேய் கம்முனிரா, கோயில் கடைக்காரா கம்முனிரா.
தளபதி யாரு?
சி
டேய் டேய் கரண்ட்ல கை வச்சிட்டு போறேன்.
மாத்துக்க மாத்துக்க மாத்துக்க
எத்தனை மாத்துங்க பாருங்க.
ஏமா நிச்சயம் இல்லம்மா, நிச்சயதாமல மாத்தும் போது மங்களமான வாசிப்பாங்க சொன்னேன்.
டொல் டொல் நடிக்கிற.
மங்களமான பாடு நான் தப்பா சொன்னேன்?
பெண் எனது பொண்ணுடையது.
ஆ அதேதான்.
பொன் எனது பெண் உனது,
பெண் எனது பொண்ணுடையது.
பொன் எனது பெண் உனது.
ஏய் ஆனா எல்லாம் உங்களுக்கு தான் விடுங்கப்பா.
ஏய், வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
எல்லாம் அங்க தானே இருக்குது, எங்க முந்துரு குட்டி சோறா போச்சு போ.
ஏடா
ஏண்டா ஏன்
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை வைப்பாங்க. ஏங்க வெளியே கொள்ளைங்க, வெள்ளிக்கிழமை கல்யாணம் வேணாங்க.
வெள்ளிக்கிழமை வேணாமா?
வேணாம் வேணாம்.
சரி, சனிக்கிழமை,
ஆ சனி வந்து பார்த்த பிடிக்கிறா, சனிக்கிழமை வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத மாதிரி அன்னைக்கு வேணாம். ஆனா திங்கக்கிழமை தீப்பட்டாலும் அன்னைக்கு வேணாங்க.
செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
செவ்வாயா வேணாங்க, செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வரது அன்னைக்கு வேணாம்.
வியாழக்கிழமை, ஏழு நாளும் தேவையில்லையா?
ஆனா விவசாயனோ கசாயம் அன்னைக்கு வேணாம். இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளை வைங்க.
நீயே சொல்லுப்பா.
பதினாறாம் நாள் வச்சுக்கோ.
அர்ஜுனா அப்படியே ஏய்
பதினாறாம் நாள் தொலைவா இருந்தா எட்டாம் நாள் வச்சுக்கோ.
என்ன காரியமா நடக்குதா?
கல்யாணத்தை நாள் கேக்குறான்.
ஆ
ஏங்க பதினாறு வேணாம் எட்டாம் நாள் வேணாம்னா என்ன தான் சொல்றா?
தாரித்திர நாள்ராதே.
எதுக்குடா அந்த நாள்?
ஏங்க இதெல்லாம் வேணாமா?
ஆஹா சொல்லு.
வெள்ளிக்கிழமை வேணாம், நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ. சுக்கரவாரம்.
அதான்டா வெள்ளிக்கிழமை.
சுக்கரவாரம் வெள்ளிக்கிழமையா?
பின்ன இந்த கண்மேட் தான்
மாத்திரை கம்மி வச்சு என்கிட்ட சொல்லக்கூடாது.
சொல்லுவாங்கடா
மாத்திரம் ஒரே கூச்சலா போச்சு.
ஒரே கூச்சலா போச்சுடா.
ஆ
இங்கதான் கூச்சல் போறாங்கன்னா அங்க வேற கூச்சல்.
விடுங்க ஐயா, கடையில விடுங்க.
சரி சரி, திருமண ஏற்பாடு சிறப்பா நடக்கணும்.
ஆ ஆ தடவை விடுதலா இருக்கணும். ஐயா அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐம்பதாயிரம் அனுப்புங்க.
ஏய், எதுக்கு எதுக்கு எதுக்கு?
பாண்டிச்சேரி போய் வரணும், பத்து கிலோ சரக்கு எடுத்து தரணும்.
டேய், குடிய பத்தி பேசவே கூடாது.
சீ.
ஏங்க கல்யாணத்தில் சரக்குங்க.
குடிக்காரன் யாரும் வரக்கூடாது.
கல்யாணத்துல எட்டே பேர் தான் இருப்பீங்க.
போதும் போதும்.
யார் யார்
ஒன்னு வீட்டுக்கார நாலு பேரு, புள்ள வீட்டுக்கார நாலு பேர் தான் இருப்பேன்.
ஏய், அவங்களே போதும்டா.
கூட்டம் சேராது. நீ பத்து வகையான ஸ்வீட் வைய, பத்து வகையான பொருள் கூட வைய, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
சரி தேவையில்ல. ஆ சரி.
ஆ
ஏம்பா?
சத்தத்துல காலடி எடுத்து வச்சு ஒரு குவார்டர் கொடுத்தனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டில வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு தொயவணும்.
ஆ போய் ஒண்ணும்
மாத்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
மூணாவது இலையில ஊத்துற ரசம்.
இல்ல, நல்ல பேர் வராது.
ஆஹா நடக்காத கல்யாணம்.
ஏய், குடிச்சிட்டு வராதீங்க.
டேய்,
டேய்
வாத்தா தாலி தூக்கி ஓடுவேன்.
மூணாவது இலையில ஊத்துற ரசம்,
டேய் டேய், வராதீங்கடா வராதீங்கடா.
என்னடா நம்ம ஏழு அப்படியே பேய்
மூணாவது இலையில ஊத்துற ரசம்.
ஏய் அடிக்கணும்.
அடிக்கணும். குவார்டரு வேலைக்கா வந்துடா.
டேய், அப்புறம் ஒரு குடியார தேவையில்ல போங்கடா.
ஏய்.
நடக்காதுடா கல்யாணம். நடக்காதுடா, நடக்காதுடா கல்யாணம். குவார்டர் கொடுக்கல, நடக்காதுடா, கட்டி கொடுக்கல.
டே அண்ணா, அவங்க உள்ள போய் ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
நம்ம தான் லூஸ் பேர் பேசிக்கிறோமா?